Hi friends, welcome to our Iyal Cooking channel. நம்ம இன்றைக்கி பலாக்கொட்டை பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெஜிடேரியனுக்கான ஒரு நல்ல ரெசிபி, கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பலாக்கொட்டையை தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியன் எடுத்து நல்லா புதினா, மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க.
வதக்கிடணும்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு நல்லா ஒரு பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் போட்டுருங்க. நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி எடுத்துக்கோங்க.
வதக்கி எடுத்து
நெக்ஸ்ட்டு ஒன்றரை table spoon Kashmiri chilli powder, அரை ஸ்பூன் கரம் மசாலா அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கெட்டியான புளிக்காத தயிர், கொஞ்சம் உப்பு அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ரெண்டு கப்
பாஸ்மதி அரிசிக்கு மூணு கப் தண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடவும். நல்லா கொதி வர ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் போட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சுட சுட உதிரியான பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்து பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும்.
ரெண்டு
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வெஜிடேரியன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான சிம்பிளான ரெசிபி. நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள், கிட்ஸ் நல்லாவே சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி.
மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் வேணுன்னா இயல் குக்கிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.